இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 31/10/2025 ஐப்பசி 14 அக்டோபர் வெள்ளிக்கிழமை. இன்று தசமி, அவிட்ட நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லிருந்து 1:15 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பரிசு, ரிஷபம் தனம், மிதுனம் தேர்ச்சி, கடகம் செலவு, சிம்மம் ஓய்வு, கன்னி சினம், துலாம் கஷ்டம், விருச்சிகம் மறதி, தனுஷு ஆதரவு, மகரம் பக்தி, கும்பம் செலவு, மீனம் உயர்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.